ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. நான் ரீசெண்டாக Amazonல இந்த மெஷின் வாங்கியிருந்தேன் இல்லையா? இதில் தைக்கிறதுக்கு பேசிக்கான திங்ஸ் வேணும். இதை நான் நிறைய கடையில் தேடி பார்த்தேன். தனித்தனியாக ஒரு கடையில் போய் நம்ம வாங்குறதுக்கு ஒன்றா ஒரு கிட்டாக கிடச்சா நல்லாயிருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் Amazonல இதை பார்த்தேன். அதோட அன்பாக்சிங், இதில் என்னென்ன இருந்துச்சு, எவ்வளோ ரேட்டுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த tailoring மிஷின் வந்து சிங்கருடையது. நான் அதோட பிராண்டு டீட்டெயில்ஸு, எத்தனை ரூபாய்க்கு வாங்கினேன், ஆஃபர் ப்ரைஸில் எப்படி Amazonல வாங்கினேன், மொத்த டீட்டெயில்ஸும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். நம்ம சேனலில் இருக்க, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மிஷினை பற்றி நான் கற்றுக்கிறது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த kit வந்து நான் Amazonல வாங்கினேன். டூ ஃபிஃப்டி சம்திங்கில் தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கத்திரிக்கோல் இருந்துச்சு. நார்மலாக சின்ன சைஸ் கத்திரிக்கோல் தான். அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு. நான் இதெல்லாம் எதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு முதல்ல யோசிச்சிருந்தேன். ஆனால் இது வரும்போதே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோடு வந்துருச்சு. ஆர்டர் பண்ணும்போது இந்த பாக்ஸும் இருக்குன்னு தெரியாது. ஆனால் நல்ல குவாலிட்டியான பாக்ஸாக தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பாக்ஸே நம்ம கடையில் தனியாக வாங்கணுன்னா எண்பதுலேருந்து நூறுரூவா சொல்லுவாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் எல்லா திங்ஸும் உள்ளேயே வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு மூடி மாதிரி வச்சுருக்காங்க, நம்ம டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வைக்கிற மாதிரி. அதில் பட்டன்ஸு, பின்னூசி ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் த்ரெட் கட்டர் ஒன்று இருந்துச்சு. மேக்ஸிமம் tailoringக்கு என்னென்ன தேவையோ எல்லா பொருளுமே இந்த பாக்ஸில் இருந்துச்சு. பெரிய பட்டன் ரெண்டு இருந்துச்சு. இந்த பேண்ட்டுக்கெல்லாம் வச்சு தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பட்டன் இருந்துச்சு. அப்புறமா போன வீடியோலேயே இதோட பேர் எனக்கு தெரியலன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சீம் ரிப்பேருன்னு. அது ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு மெஷின் கூடயே இது ஒன்று வந்திருக்கு. சரி, எக்ஸ்ட்ரா இருக்கட்டும்னு வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு டேப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த ஊசியில் நூல் கோர்க்கறதுக்கு தேவையான ஒரு டூல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மூணு பாபின் கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கு மெஷினோட வந்தது கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. இது ஸ்டீலு, அதுக்கு செட் ஆகுமா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறமா இந்த குண்டூசி மாதிரி இருக்கிற பின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சின்ன சைஸ் எலாஸ்டிக், இந்த ரப்பர் பேண்டெல்லாம் செய்கிற மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இருபத்தி நாலு ஊசி இருந்துச்சு. ஆனால் அது ரொம்ப மெல்லீஸாக இருந்துச்சு, யூஸ் ஆகுமானே தெரியல. கொஞ்சமாக பட்டனு, அப்புறம் ஹூக்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக வெல்க்ரோ கொடுத்துருந்தாங்க. சின்ன சைஸில் ஒரு சின்ன ஸ்கேல் சைஸில் கொடுத்துருந்தாங்க.
அப்புறமா டைலரிங்க்கு ரொம்ப முக்கியமான தேவை நூல். அது டுவெண்ட்டி ஃபோர் கலர்ஸில் இருந்துச்சு. பேசிக்கான எல்லா கலருமே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நூலை அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் இருக்கிறதுக்கு குச்சி குச்சியாக இந்த பாக்ஸ்லேயே அடியில் இருக்குது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.